இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
கவனிங்க, இதுதான் மிகப்பெரிய வஞ்சகம், தாமதம். ஆண்டவர் எனக்கு ஒரு நாள் சொன்னாரு, நல்ல நோக்கங்கள் மட்டும் போதாது, அவை தேவனை பின்பற்றலாகாது. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். நான் ஒரு தனிப்பட்ட மனுஷியா இருந்ததில்லை. எனக்கு மகத்துவத்தை குறித்து அதிகமாக தெரியாது. ஏன்னா நான் வளர்ந்து வர்றப்போ ரொம்பவும் பொதுவான சூழ்நிலைகளை மட்டுமே பார்த்து வளர்ந்தேன். ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுக்க விரும்பின விஷயங்களில் ஒன்று தனித்துவம். நிச்சயமா அதுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். எனக்கு ஒரு பெரிய ஊழியத்தை தர ஒரு விரும்பினதுனால நான் அந்த ஊழியத்தில் தனித்துவமாக இருக்கணுங்கிறதையும் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதுலேயும் சாதாரணமாக இல்லாமல் நான் பெருமைப்படக்கூடிய நிலையில் உலகம் மதிக்கக்கூடிய வகையில் ஊழியத்தை தர அவர் விரும்பினார். அப்போது விசேஷமாக பலசரக்கு கடையில் தேவன் எனக்கு நிறைய சுவாரஸ்யமான பாடங்களை கற்றுக் கொடுத்தாரு. நான் சொன்னது போல் உங்களில் சிலருக்கு இந்த கதை ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆக நான் அதை வேகமாக சொல்லிடுறேன். நான் எடுத்த பலசரக்கு வண்டியை அதனுடைய சரியான இடத்துல, அதுக்கு குறிப்பிட்ட இடத்துல திருப்பி வைக்கிறது பற்றிய பல விஷயங்களை குறித்து அவர் என்கிட்ட பேச தொடங்கினார். இதை சொல்கிறதுக்கு எனக்கு சங்கடமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முழுமையாக கீழ்ப்படிய எனக்கு 2 வருஷம் எடுத்தது. ஏன்னா முதல் முறையாக எனக்கு ஆண்டவர் அடுத்துள்ள காரின் மேலே சாஞ்சிடக்கூடாதுன்னு சொல்ல முயற்சிக்கிறத நான் உணர்ந்தேன். அப்படியே ஆச்சரியமாக இருக்குது. நான் பல்பொருள் அங்காடி வண்டியை எடுத்த இடத்துலையே சரியாக வைக்கிறது ரொம்பவுமே சுலபமான விஷயம். ஆனால் அதை வாகனம் நிறுத்தும் இடத்துல நடுவில் எங்கேயாவது சாட்சி வைக்க தான் முயற்சிக்கிறோம். அப்பதான் ஆண்டவர் இந்த கடை உனக்கு சொந்தமானதாக இருந்தால் மக்களுக்கு என்ன செய்யணும்னு நீ விரும்பி இருப்பேன்னு கேட்டார். மனுஷர் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அப்படியே அவங்களுக்கு செய்யுங்கன்னு வசனம் கொஞ்சம் உறுத்துச்சு. மனுஷர் உங்களை நடத்துகிற விதத்தில் திருப்பி அவங்கள நடத்தணும்னு சொல்லலை, நீங்கள் எப்படி நடத்தப்பட விரும்புகிறீங்களோ அப்படியே அவங்கள நடத்துங்கன்னு தான் வேதம் சொல்லுது. அதாவது அதுக்கு ஏதாவது சொல்ல பல சாக்கு போக்கும் இருந்துச்சு. யாரும் அதை தூக்கி வைக்கல. பின்ன நான் ஏன்? நான் அவசரத்தில் இருந்தேன். மழை பெஞ்சிக்கிட்டோம், பனி பெஞ்சிக்கிட்டும் இருந்தது. கடைசியாக இப்போ நான் ஒவ்வொரு முறையும் அதை திரும்ப எடுத்து போய் அங்கேயே வைக்கிறேன். அந்த மளிகை வண்டிகளை பற்றி சில வேடிக்கையான கதைகளை கேட்டிருக்கேன். ஒரு பெண் தன் காரை விட்டு வெளியே போகும்போது மளிகை தள்ளு வண்டியோடு திரும்ப போனதா என்கிட்ட சொல்லியிருக்கா. இன்னொரு பெண் அவ தன் காரை விட்டு அப்படியே வெளியே போயிருக்கா. இவங்க 2 பேரும் ஒரே இடத்துல சந்திச்சிருக்காங்க. அதில் ஒரு பெண் Joyce Meyer தானேன்னு கேட்டு அதுக்கு இன்னொருத்தி ஆமா சரிதான்னு சொன்னா. <laughs> உங்களை எவ்வளோ பேர் அந்த தள்ளு வண்டியை திரும்ப வைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க? <laughs> பாருங்க எப்படிப்பட்ட ஊழியம் எனக்கு இருக்குன்னு.
மளிகை கடைகள் எனக்கு கொடுக்கணும், எனக்கு ராயல்ட்டி இல்லைன்னா ஏதாவது கொடுக்கணும். மற்றொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பசியோட உணவுப் பொருட்களை வாங்குறது ரொம்பவும் ஆபத்தானது. விற்பனையில் துவங்கி கடைசி நடைபாதைக்கு வந்ததும் நிறைய பொருட்களை வாங்கியிருக்கிறத உணர்ந்து அது உங்கள் பணத்துக்கு அதிகம் ஆகுதுன்னு புரிஞ்சுக்குவீங்க. விசேஷமாக ஒரு பட்ஜெட் போட்டு வந்திருப்பேன். 7000 ரூபாய்க்கு 2 வாரங்களுக்கான பொருட்கள் வாங்க வந்திருப்போம். எங்களால் செலவழிக்க 7001 ரூபாய் கூட இருக்காது. ஏன்னா நாங்கள் ரொம்பவும் இறுக்கமான பட்ஜெட்டில் வாழ்ந்ததால் 7000 ரூபாய்க்கு மேலே செலவழிக்க முடியாது. என்கிட்ட வச்சிருக்கிற கூப்பன்களோடு மளிகை கடைக்கு போகிறது ஒரு நிகழ்வு. நான் கடைசி நடைபாதையை அடைகிற நேரத்தில் எனக்கு உண்மையிலேயே தேவையில்லாத பொருட்களை வண்டியிலேருந்து எடுத்து வெளியில் போகணுன்னு உணர்வு வரும். ஆனால் அதை நான் எடுத்த இடத்துல மறுபடியும் வைக்க மாட்டேன். நான் அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை. கிளின்சர் பகுதியில் வச்சுட்டேன். நீ எடுத்த அதே இடத்துல கொண்டு போய் வைக்கணும்னு அப்போ ஆண்டவர் என்கிட்ட சொன்னது இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. இதுதான் என் வாழ்க்கையில் சின்ன விஷயத்துலையும் கீழ்ப்படிதல் எப்படி இருக்கணும்னு கற்றுக்கிட்ட ஆரம்ப காலம். நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புறது என்னென்னா, தேவனோடு உங்கள் வாழ்க்கையை இணைக்க கொஞ்சம் பிரயாசப்படணுங்கிறது தான். வேறு வார்த்தையில் சொல்லணும்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆலயத்துக்கு மட்டும் ஆண்டவர் இல்லை, அவரோடு எப்போவுமே இணக்கமாக வாழறதுக்கும் தான் அவர் ஆண்டவர். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த காரியத்தில் இருந்தாலும் அவர் உங்ககிட்ட சொல்கிறத செஞ்சால் போதும். நீங்கள் சொல்லலாம், நான் உங்களை மாதிரி ஆண்டவருடைய குரலை கேட்டதில்லைன்னு. ஆனால் நீங்கள் கேட்டிருக்கும் போது ஆண்டவர் எனக்கு சொன்னார்னு நான் சொல்கிறது நான் சத்தத்தை கேட்குறேன்னு அர்த்தம் இல்லை. உங்களுக்கும் இதே விஷயம் நடந்திருக்கும். இந்த சின்ன விஷயம் உங்களுக்கு தெரியும். இன்னும் அது சின்ன குரல் அப்படிதான்னு உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? அது ஆண்டவருடைய மெல்லிய அமைதியான குரல். நீங்கள் விரும்பினா அதை கண்டுக்காம இருக்கலாம், ஆனால் ஆழமாக உங்களுக்குள்ளதான் அது தெரியும். நம்ம ஆண்டவர் என்ன செய்ய சொன்னாரோ அதை செய்யாமல் அதை விட்டு விலகி நடந்தா அது நமக்கு தெரியும். நீங்கள்லாம் நான் குறைஞ்ச விலையில் வாங்கின கோழிக்கறி கதையை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? கோழிக்கறி கதையை கேள்விப்படாதவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? உங்களுக்கு அந்த கதையை கேட்க ஆர்வம் இருக்கும். நான் ஒரு பெரிய அளவில் கூப்பன் சேர்க்கிறவளாக இருந்தவ. அவங்க கோழிகளை விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. நான் இப்போ மறந்துட்டேன், ஆனால் உங்களால் அது ரொம்ப மலிவாக வாங்க முடியும் தெரியுமா? எதுவாக இருந்தாலும் 3க்கு 1 ரூபா மாதிரியான ஆஃபர்னு சொல்லலாம். ஆண்டவர் என் கவனத்தை கூப்பன்லேருந்து ஃபைன் பிரிண்டில் செலுத்த வச்சார். அதில் ஒரு குடும்பத்துக்கு 3 கோழி மட்டும்தான் எழுதியிருந்தது. 3 எனக்காக, அது எனக்கு நிறைய தேவை. அதனால் என் குழந்தைகளை கூடவே கூட்டிகிட்டு போயிட்டேன். அப்புறம் நாங்கள்லாம் 3 3 வாங்கிட்டோம். அப்புறம் நானே வேறு வரிசையில் நின்று அவங்கள தெரியாத போல நடித்தேன். ஆமாம், இதில் வேற நான் என் வீட்டில் வேதாகம வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுதா? ஒரு நாள் அப்படி நிற்கும் போது நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்புறம் நினச்சேன், என் மகளுக்கு டாக்ஸுக்கு போகிற அளவுக்கு பணம் கொடுத்துருக்கலான்னு.
அப்ப ஆண்டவர் நீ ஏதாவது செய்ய மறைவா நடக்க வேண்டியிருந்தா அதுல ஏதோ தப்பு இருக்குன்னு உனக்கே புரியலையான்னு கேட்டாரு. இப்போ இங்கே இருக்கேன். உலகமெங்கும் போய் நற்செய்தியை போதிக்க என் வாழ்க்கையில தேவனுடைய அழைப்பு கிடைத்தது. ஆனா அதுக்கு முன்னால நான் வேதாகம பள்ளிக்கு போகணும். அதனால நான் பரிசுத்த ஆவியானவருடைய வகுப்பில் சேர்ந்தேன். அவர் எனக்கு ஊழியத்தில் சத்தியத்தை சரியாக போதிக்கணும், செய்யறதை உன்னதமாக செய்யணும், நேர்மை ஒருமைப்பாடுன்னு மதிப்புகளோடு தேவ வார்த்தைக்கேற்ற நபராக இருக்கணுங்கிற விஷயத்தையும் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. நீங்கள் யார்ட்டையாவது எதையாவது சொல்லி ஏதாவது செய்கிறேன்னு வாக்கு கொடுத்துருந்தா அதை நிறைவேற்றுங்க. இவை முக்கியமான விஷயங்கள், சின்ன விஷயங்களும் கூட. உதாரணமாக நீங்கள் யாருக்காவது டின்னர் போகலான்னு சொல்லியிருந்தா அது எப்படி செய்யணும். சில நேரங்கள் அதை யாரையாவது தள்ளி வைக்கிறதுக்கான நம்மளோட வழியாயிடும். நீங்கள் அழைச்சிட்டு போகிறேன்னு அவங்களுக்கு சொன்னால் அதை செய்யுங்க. மற்றவங்க உங்களுக்கு சொன்னதை அவங்க செய்யலைன்னா உங்களை பற்றி எத்தனை பேருக்கு எரிச்சலாக இருந்திருக்கும்? அவங்க விதைக்கிறாங்களா இல்லை நீங்கள் இருக்கிறீங்களா? விதைக்கிறது அவங்களா இல்லை அறுக்கிறது நீங்களா? சிலருக்கு இது புரிஞ்சிருக்கு இல்லையா? நான் என்ன சொல்கிறேன்னு தெரியுதா? அவங்க மோசமான விதையை விதைக்கிறாங்களா இல்லை அவங்க வாழ்க்கையில் விதைச்ச மோசமான விதையை நீங்கள் அறுவடை செய்கிறீங்களா? சரி, நாம் தொடருவோம். ஒரு நாள் நான் ஜேசி பென்னி கடையில் இருந்ததை நினைக்கிறேன். அப்போ நான் ஆடைகள் இருக்கிற ரேக் வழியாக போய் அதையெல்லாம் பார்வையிட்டேன். அப்போ சில ஹேங்கர்ஸ் தரையில் கிடந்ததை கவனித்தேன். அந்த நேரத்தில் தரையில் உள்ள ஹேங்கர்களேருந்து விழுந்த ஆடைகளை எடுத்து உரிய இடத்துல வச்சிருன்னு தேவன் சொன்னது போல் நான் உணர்ந்தேன். நான் நினச்சேன், வேற ஒருத்தர் செய்ய வேண்டியதை நான் ஏன் எடுத்து அந்த இடத்த சுத்தம் செய்யணும்னு. அப்போ ஒரு குரல், உனக்கான குப்பையை வேற யாராவது ஒரு நாள் சீர் செய்ய விரும்புறியான்னு கேட்டுச்சு. இப்போ எனக்கு ஆதரவாக பலதரப்பட்டவங்க இருக்காங்க. நான் செய்யலைன்னா நான் இப்போ செஞ்சிட்டு இருக்கிற ஊழியத்தை என்னால் செஞ்சிருக்க முடியாது. நான் நேர்மையாக உண்மையை சொல்கிறேன். இதை நான் முழு மனசோட நம்புகிறேன். தேவன் என்கிட்ட சொன்ன அந்த சின்ன விஷயங்களை நான் ஒரு நாளும் கடைபிடிக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு இங்கே நான் நின்றுக்க மாட்டேன். நான் ஒரு முறை அந்த கோழிகளை பற்றி பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ டென்னசியில் இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருந்தேன். போதகர்கள் மற்றும் சில தலைவர்கள் மேடையில் உட்காந்துருந்தாங்க. நான் அந்த கோழிகளை பற்றி சொன்னப்போ பாஸ்டர் ஒரு முறை எழுந்து ஆலயத்தை நோக்கி அங்கே உட்காந்துருந்த தன் மனைவியை காட்டி, நீ என்னை ஒரு திருடனா மாத்திட்டேன்னு சொன்னார். பிள்ளைகளோட அந்த கோழிகளை வாங்கி சரி பார்க்குற வழியா அந்த நாளில் கடைசியாக கடையிலேருந்து வந்தப்போ தேவன் சொன்னார், வாழ்த்துக்கள், நீ இந்த கோழிகளை திருடிட்டேன்னு. அப்போ அந்த போதகர் தன்னுடைய மனைவியை காட்டி, நீ என்னை திருடனா மாற்றிட்டேன்னு சொன்னார். அவர் ஆலயத்தில் உள்ளவங்களை பார்த்து, ஆனால் அது சிக்கன் இல்லை, அது ஆலயத்துக்குரிய பேப்பர்னு சொன்னார். நாம் எப்படி இருக்கோங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்படித்தான் எல்லாம் இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும்.
1 கொரிந்தியர் 5:6, கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழிநெறிகள். உன்னத பாட்டு 2:15. மத்தேயு 25:21, அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். எனக்கு இது ரொம்ப பிடிச்ச வசனம். உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி. தேவன் நம்மை செய்ய சொன்னதை நாம் செய்யும்போது நமக்கு மகிழ்ச்சியும் சமாதானமும் உண்டாயிருக்கும். ஏன்? நாம் உண்மையாக நடந்து கொண்டோம். வேதத்தில் ரோமர் 14:17 சொல்கிறது, தேவனுடைய ராஜ்யமும் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது என்று. நான் இதை நம்புகிறேன். நீங்கள் செய்கிற எதையுமே சரியா செய்யுங்க. அப்போ நீங்கள் கிறிஸ்துவில் யாராக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வீர்கள். தேவன் உங்களை அவரோடு ஒப்புரவாக்கி இருக்கிறார் என்பதை அறிந்தால் எந்த விஷயத்தையும் சரியாக செய்ய விரும்புவீங்க. அப்போ உங்களுக்கு சமாதானம் பெருகும். எப்போ சமாதானம் நிலவுதோ அப்போ உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும். அதுதான் தேவராஜ்யம். இது நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் பெறுவதல்ல, அது தேவனோட ஒரு சரியான ஐக்கியத்தை கொண்டிருப்பது, உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டிருப்பது. இதற்கு எதிர்கொள்கையும் நடைமுறையில் இருக்கு. ஒருத்தன் அற்ப காரியங்களில் உண்மையுள்ளவனா இல்லாமல் இருந்தா அவன் மேலான காரியங்களை ஆளுகிறவனாக காணப்பட முடியாது. உண்மை என்னன்னா, நீங்கள் வச்சிருக்கிற கொஞ்சத்தையும் இழந்து போவீங்க. மத்தேயு 25 சொல்கிறது, ஒரு தாலந்தை வாங்கினவன் வந்து அவனுடைய எஜமானிடத்தில், ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன். இதோ உம்முடைய இதை வாங்கிக் கொள்ளும் என்றான். அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரனே. பாருங்க, தேவன் அவனுக்கு கொடுத்ததை அவன் எதுவுமே செய்யல. தேவனோ உங்களுக்கு திறமைகளை கொடுத்திருக்காரு, அதை கொண்டு நீங்க என்ன செய்யறீங்க? தேவன் உங்களுக்கு சாமர்த்தியத்தை கொடுத்திருக்காரு, அதை எப்படி பயன்படுத்துறீங்க? நீங்க சொல்லலாம் என்கிட்ட எந்த திறமையும் இல்லைன்னு. ஆனா உங்ககிட்ட திறமை இருக்கு. எல்லாருக்கும் தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? உண்மையிலேயே ஆலயத்தின் பெரும்பாலானவர்கள் பகுதி நேர ஊழியத்துக்கு அழைக்கப்படுறாங்க. அது ஒரு சின்ன விஷயமே இல்லை. இந்த ஊழியத்தில் என் உதவியாளர்கள் இல்லாம நான் என்ன செஞ்சிருப்பேன்னு எனக்கு தெரியல. என்னுடைய செயல்பாட்டுக்கு நூற்றுக்கணக்கான மக்களோட உதவி இல்லாம நான் இந்த அளவுக்கு பெரிய ஊழியத்தை செஞ்சிருக்க முடியாது. உங்களை சிலர் மாதத்துக்கு 1000 ரூபாய் கூட அனுப்புனா அது உதவியா இருக்கும். கிறிஸ்துவின் சரீரத்தில் சிலர் கொடுக்குறவங்கள அழைக்கப்பட்டிருக்காங்க. சிலருக்கு ஊழிய வரங்கள் இருக்கும். நமக்கு எல்லாவித வரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி கொடுக்கப்பட்ட பேசுகிற வரத்தால நான் பேசுறேன்.
ஆகவே நான் கர்த்தரை துதிக்கிறேன். எனக்கு பேசுகிற வரம் இருக்கிறதால என் வரத்தை எல்லா இடங்களிலும் பயன்படுத்துகிறேன். எனக்கு வேதத்தில் எதை வேணாலும் விளக்கி சொல்கிற வரம் கொடுக்கப்பட்டிருக்கு. எஜமான் சொன்னான், நீ பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருந்தாயேன்னு. அப்படின்னா என் பணத்தை குறைஞ்சபட்சம் வங்கியாளர்கிட்ட டெபாசிட் செஞ்சிருந்தாலும் கொஞ்சமாவது வட்டி கிடைச்சிருக்குமே. வசனம் 28 சொல்கிறது, அவனிடத்தில் இருக்கிற தாலந்து எடுத்து 10 தாலந்து உள்ளவனுக்கு கொடுங்கள் என்று. உள்ளவனேவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் பரிபூர்ணமும் அடைவான். அதே போல இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். உண்மையா சொல்றேன், தேவனுடைய வரங்களை உங்களுக்கு நல்ல முறையில பயன்படுத்தணும்னு இருந்தா அதுக்கு கொஞ்சம் உழைப்பு தேவை. உழைப்பு, WORK, உழைப்பு. நீங்க சொல்லலாம், நான் ஏற்கனவே ரொம்ப உழைக்கிறேன்னு. ஆனா நீங்க செய்யறதுல ஏதாவது நல்ல பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கா? இல்லைன்னா நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்களா? அப்புறம் நான் ஏற்கனவே ரொம்ப பிஸியா இருக்கேன்னு சொல்றீங்க. நீங்க சும்மா இல்லாம நீங்க செய்யற எல்லா வேலைகளையும் ஒரு காகிதத்துல எழுதி பாருங்க, நேர்மையா எழுதி பாருங்க. அதுக்கு பிறகு அந்த பட்டியலின் முதல்லயே எந்த உழைப்பு உங்க வாழ்க்கையில எந்த பயனும் தரலையோ அதை அழிச்சிடுங்க. <laughs> திரும்ப பட்டியலுக்கு போய் தவறான நோக்கத்துல செய்யற விஷயங்களையும் அழிச்சிடுங்க. இல்லைன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க வருத்தப்படுவாங்க. இல்லை நீங்க மற்றவங்களை சந்தோஷப்படுத்த நினைச்சு அதை செய்றீங்கன்னு அர்த்தம். அதனால உங்களை சேர்ந்திருக்கிறவங்கள வருத்தப்பட வைக்காதீங்க. ஒன்று சொல்கிறேன், நிறைய பேர் இப்போ ரொம்பவே பிஸியான வாழ்க்கையை வாழறாங்க. ஆனால் அந்த நான் பிஸியானவன் தான்னு சொல்கிறது எப்போவுமே இப்போ சலிப்பான காரணமாக மாறிடுச்சு. நான் சொல்கிறது கேட்குறீங்களா? இப்படி சொல்கிறது ரொம்ப சலிப்பான காரணமாயிடுச்சு. நீங்கள் எப்பவும் பிஸியாக இருக்கீங்களேன்னு சொல்கிறவங்க கிட்ட நான் பிஸியாக இருக்கேன்னா அதில் கனி கொடுக்குறேன்னு சொல்கிறேன். வேற எப்படியும் பிஸியாக இல்லை, மாறா நல்ல பலனை தர்றேன்னு சொல்வேன். ஆமேன். இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். தேவன் உங்களுக்கு எந்த நிலையிலையும் மன அழுத்தம் தர்ற அளவுக்கு அதிகமாக எந்த வேலையும் ஒரு நாளும் தர மாட்டார். இந்த அறையில் கூட எத்தனை பேர் அழகாக அற்புதமானவங்களா இருக்கீங்க. ஆனால் உங்களை எத்தனை பேருக்கு வாழ்க்கையில் அதிக மன அழுத்தம் இருக்கு? அது ஒருவேளை நீங்கள் எதையுமே அதிகமாக செய்யறதுனால தானா? நான் மறுபடியும் சொல்கிறேன், தேவன் சமாதானத்தோடு உங்களால் செய்ய முடியாத அளவுக்கு அதிகமாக எந்த ஒரு வேலையும் கொடுக்க மாட்டார். உங்களால் எதையும் சமாதானத்தோடு செய்ய முடியாததை தேவன் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். நான் ஒன்று அதிகமாக செய்யறதால எந்த மன அழுத்தத்துக்கும் ஆளாகிறது இல்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், நான் ஒரு காலத்தில் என்னையே பல முறை நோயாளி ஆக்கிக்கிட்டேன். மிக அதிகமாக செஞ்சேன். அது எல்லாமே நல்ல விஷயமா தான் இருந்தது. அது நல்லதுங்கிறதாலே அது எப்போவுமே எல்லாமே தெய்வீகமாக இருக்காது. இங்கே உள்ளவங்க இந்த விஷயத்த தனக்குன்னு எடுத்துக்கிட்டு தான் நினைக்கிறேன். ஆமேன்.
நான் தேவனுக்காக வேலை செய்யும் போது நான் எனக்காக பயங்கரமாக உழைச்சிருக்கேன். வேதத்தில் சொல்கிற எப்பாப்பிரோ தீத்துவை ஞாபகத்தில் வச்சுக்குவோம். அவர் ஊழியத்தில் ரொம்ப கடினமாக உழைச்சி கிட்டத்தட்ட மரித்து போன நிலையில் இருந்தார். தேவன் அவரை குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பி ஓய்வெடுக்க சொன்னார். 2017 டிசம்பரில் என்னுடைய சரீரம் செயலிழந்து போனது. அதாவது உடம்புல முற்றிலும் என் சத நரம்புன்னு சரீரம் முற்றிலும் ஒன்றுமில்லாமல் போனது. எனக்கு எரிவாய் நோயின்னு சொல்கிற நோய் வந்தப்போ என் வாய்க்குள்ளே எரியிற மாதிரி நான் உணர்ந்தேன். அதில் தெய்வபரம் எனக்கு செயல்பட்டது. <laughs> என் வாய் ரொம்ப உலர்ந்து இருந்தது. வாயில் ஒரு மோசமான சுவை இருந்தது. காலையில் எனக்கு ரொம்ப பிடிக்கிற காஃபி கூட மண் சுவை மாதிரி இருந்தது. அதுக்கும் மேலே பெரும்பாலான மருத்துவர்களுக்கு இது பற்றி முற்றிலும் ஒன்றும் தெரியல. அப்போ இன்னும் அதிகமாக, ஆனால் அந்த நோய் பெரும்பாலும் அழுத்தம் மற்றும் அதிக உழைப்பால் உண்டாகக்கூடியது. அப்போ நான் வேலை செஞ்சு வேலை செஞ்சு அதிகமான உழைப்பில் இருந்தேன். பல மைல் நடைப்பயிற்சி செஞ்சு ஒவ்வொரு நாளும் நான் உறுதியாக ஓடிக்கிட்டே இருந்தேன். இது போன்ற மாநாட்டிலேருந்து நான் வீட்டுக்கு போகும்போது தினமும் 5 மைல் நடந்தே போவேன். அது முட்டாள்தனம் என்று தெரிந்தது. இது போன்ற ஒரு மாநாட்டிற்கு பிறகு நான் ஓய்வெடுக்க வேண்டும். அது நல்ல விஷயந்தான். நான் மக்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருந்தேன், உடற்பயிற்சி செஞ்சிட்டு இருந்தேன். கடைசியாக ஒரு மருத்துவமனைக்கு போனேன். ஹீஸ்டனில் எனக்கு ஒரு டாக்டர் இருக்கார். அவர் என்னை பரிசோதித்தார். அங்கே அவங்க எனக்கு ஒரு அழகான தனியறையும் நல்ல படுக்கையும் கொடுத்து எனக்கு எல்லா பரிசோதனைகளையும் செஞ்சு பார்த்து உங்களுக்கு ரொம்ப தீவிரமான அட்ரினல் சோர்வு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதுக்காக அவங்க எனக்கு சில மருந்துகளை கொடுத்தாங்க. ஆனாலும் அதுக்கு பிறகு நீங்கள் வீடு திரும்பி 18 மாதங்கள் ஓய்வெடுக்கணும்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட என்ன கேட்குறேன்னா, நீங்கள் என்ன செய்வீங்க? நீங்கள் 18 மாத ஓய்வில் இருக்கும்போது என்ன செய்வீங்க? ஆனால் நான் அதை என் சிந்தனையில் வைக்கக்கூட முடியலை. நீங்கள் என்ன செய்வீங்க? கடைசியாக நான் அதை ஏற்றுக்க கற்றுக்கிட்டேன். அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்து ஓய்வெடுக்க காத்துக்கிட்டு இருந்தேன். என்னால் முடியல. வீட்டுக்கு போய் பிடித்தமான உணவகம் ஒன்றில் சாப்பிட்டு ஓய்வு எடுத்தேன். அடுத்த நாள் முழுசும் நான் என்ன செஞ்சுருக்கேன்னு தெரியுமா? ஓய்வு. நான் திங்கக்கிழமை கூட ஓய்வு எடுத்திருந்திருக்கலாம், எனக்கு தெரியல.
நான் அந்த நாட்களை பஜாமா நாட்கள்னு அழைக்கிறேன். முழு நாளும் பஜாமாவில் இருந்தேன். நீங்கள் சொல்லக்கூடியதை இல்லை இல்லைன்னு மட்டும் சொன்னால் அது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வருன்றதை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. மற்றவங்க உங்களை தேவன் செய்ய சொல்கிறத அல்லாததை செய்ய தள்ளி அழுத்தம் கொடுக்கறதுக்கு அனுமதிக்காதீங்க. உங்களை நேசிக்கிறவங்க நீங்கள் வேண்டாங்கிறத புரிஞ்சு அதை ஏற்றி இன்னும் உங்களோட மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கணும். சரியா? நீங்கள் ஒரு இளம் தாயாக இருந்தால் உங்ககிட்ட 3 அல்லது 4 குழந்தைங்க இருந்ததுன்னா அதில் ஒவ்வொன்றும் 4 செயல்பாடுகளில் ஈடுபடணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கை முழுக்க காரில் அவங்கள கூட்டிகிட்டு போய் திரும்ப அழைச்சிட்டு வரதில் மட்டுமே செலவிட தேவையில்லை. இப்படி உங்களை பித்து பிடிக்க விடாதீங்க. குழந்தைங்க சில செயல்பாடுகள் ஈடுபடுறது நல்லது, ஆனால் அவங்க நினைக்கிறதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்கெல்லாம் செய்கிற ஒவ்வொன்றையும் உங்கள் குழந்தைகளும் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. நன்றி. சின்ன செயல்கள் எப்படி நம்ம உள்ளத்தை வெளிப்படுத்துதுங்கிறதுக்கான உதாரணங்கள் தான் இது. வியாதியாக இருக்கிற நண்பருக்கு தொலைபேசி அழைப்பு கொடுங்க. நீங்கள் அவங்கள தேவையான நேரத்தில் அழைக்கணும்னு தேவன் உங்கள் உள்ளத்தில் பேசினாருன்னா உடனே அவருக்கு கீழ்ப்படிங்க. நன்றி அட்டையை அனுப்புங்க. அவங்கள அழைங்க. கெட்ட குணம் காட்டியதுக்கு மன்னிப்பு கேளுங்க. <laughs> தாமதமாக வந்ததுக்கு மன்னிப்பு கேளுங்க. எந்த ஒரு காரணத்தையும் சொல்லாதீங்க. போக்குவரத்து மோசமாக இருந்தது, இல்லை உண்மையை சொல்லுங்க, நான் சரியான நேரத்தில் கிளம்பலன்னு. ஒன்று தெரியுமா, உண்மை மட்டுமே உங்களை எல்லாவற்றிலும் விடுதலையாக்கும். உண்மையை தவிர வேறு எதுவுமே உங்களை விடுவிக்காது. இது வேறொருவரை பற்றிய உண்மை அல்ல, இது உங்களுக்கு நீங்களே உண்மையாக இருப்பது. நீங்க போற எல்லா இடங்களையும் தாமதமாக போறதுல பிரச்சனை இருந்தா, சிலர் எங்க போனாலும் தாமதமாகவே போவாங்க. என் மகன் டேவிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் எங்கே போனாலும் 15 நிமிஷம் முன்னாடி போயிடுவார். 5 மணிக்கு டேவிட் உங்கள் வீட்டுக்கு அழைச்சிங்கன்னா அவர் அங்கே 4:45க்கெல்லாம் வந்துடுவார். ஆனால் எனக்கு வேறு பிள்ளைங்களும் இருக்காங்க, அவங்க பேரை நான் இப்போ சொல்லலை. சிலரை பார்த்தாலே அவங்க எப்பவும் தாமதமாக தான் வருவாங்கன்னு கணிக்கலாம். அது போக்குவரத்து மோசமாக இருக்குதுன்னு காரணம் சொல்கிறதில்ல. உண்மையான காரணம் நீங்கள் சரியான நேரத்துக்கு கிளம்பலை. எல்லாத்தையும் கடைசி நொடியில் முடிக்க நினச்சா நீங்கள் நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு போக முடியாது. எதிர்பாராத சில விஷயங்களுக்கு கூடவே நேரம் எடுக்கிறது தான் நல்லது.
நீங்க போற எல்லா இடத்துக்கும் தாமதமா போறது அழுத்தத்தை ஏற்படுத்தணும்னு உங்களை எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க? நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்காது. நான் போக வேண்டிய நேரத்துக்கு சரியா போயிடுறது தான் நல்லதுன்னு நினைப்பேன். ஆனா நான் அப்படி திட்டமிடும்போது சில சமயங்கள்ல அது தாமதமாயிடும். நீங்க உணர்ந்திருந்த தேவையை பூர்த்தி செய்யுங்க. அந்த தேவையை பூர்த்தி செய்யணும்னு தேவன் விரும்புறாரு. அதை செய்யலான்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன குரல் கேட்கும். <laughs> கவனிங்க, தேவன் என்கிட்ட ஒரு முறை, நீ சுலபமா செய்ய முடிஞ்சதை என்கிட்ட செய்ய சொல்றது நிறுத்து, ஆனா உனக்கு அதை செய்ய விருப்பம் இல்லைன்னு சொன்னாரு. நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குறேன். வேலையில் இருக்கிற மேரி ஜேன் இந்த மாதம் தான் வாடகையை கட்ட முடியாமல் இருக்காங்க. நீங்கள் ஓ ஆண்டவரே தயவு செஞ்சு மேரி ஜேன் வாடகையை கட்டுங்கன்னு சொல்கிறீங்க. <laughs> அப்படின்னா அவளோட வாடகையை செலுத்த அவள் பணப்பெட்டியில் பணம் வானத்திலேருந்து கீழே மழை மாதிரி விழுன்னு நினைக்க முடியுமா? <laughs> அதாவது ஆண்டவர் செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் மனிதர்கள் மூலமாக தான் செய்கிறாரு. நீங்கள் சொல்லலாம், என்னால் வாடகையை முழுசாக கட்ட முடியாது, என் கையில் பணமே இல்லைன்னு. <laughs> அப்படின்னா உங்கள் கையில் இருக்கிறத பாருங்க. நீங்கள் கொஞ்சம் அளவுக்காவது உதவ முடியுமான்னு பாருங்க. இல்லைன்னா கொஞ்சமாவது முயற்சி செஞ்சு அதை கொடுக்குற மனம் இருக்குதான்னு பாருங்க. அதோட நாம் இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆக்டிவாக இருந்து நீங்கள் ஒரு தீவிரமான ஆர்வமுள்ள கிறிஸ்தவனா மாறி உங்கள் நண்பர்களை அணுகி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொடுத்தா மேரி ஜேனின் வாடகையை கட்ட முடியுமே. நமக்கு தேவையான உதவி எங்கேருந்து வரும்னா அது நம்ம அன்பான செயல்களால் தான் வரும். <laughs> இப்போ நாம் ஒன்று சேர்ந்து அவளுக்கு வாடகை செலுத்த முடியும். கிறிஸ்தவர்களுக்கு இடையில எப்படி நடந்துக்கணுங்கிறத இது காட்டுது. ஆண்டவர் என்கிட்ட உங்களால் செய்ய முடிகிற விஷயங்களை என்கிட்ட கேட்காதீங்க, நீங்கள் அதை சுலபமாக செய்ய முடியும், ஆனால் உங்களுக்கு தான் அப்படி செய்ய விருப்பம் இல்லைன்னு சொன்னார். அதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி எண்ணி பாருங்க. எனக்கு 5 நிமிஷம் 43 வினாடிகள் இருக்கு. <laughs> தேவனுக்கு கீழ்ப்படிங்க. நீங்க வேதத்தில் வாசிச்சதை கடைப்பிடிங்க. அவர் உங்க உள்ளத்துல பேசுற விஷயங்களை கடைபிடிங்க. அங்க கொஞ்சமா நச்சரிக்கும் விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்க அறிஞ்சிருக்கிறத போல ஆண்டவர் என்னை ஏதாவது செய்ய சொல்லும்போது அது என்னை தொடர்ந்து நச்சரிக்கிற வகையில தான் இருக்கும். பிறகு 2 நாட்களுக்கு பிறகு அதை மறுபடியும் யோசிச்சு, இன்னொரு நாள் அதை குறித்து மறுபடியும் யோசிச்சு யோசிச்சு நான் அதை செஞ்சு முடிக்க போறேன்னு சொல்லுவீங்க. ஆமேன். அது யாரையாவது அழைக்கவும் யாராவது எழுதவும் நீங்கள் அறிந்ததை போல அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சால் வாழ்க்கை ரொம்ப நல்லதாக இருக்கும். ஓ ஆண்டவரே, நீங்கள் ரொம்ப நல்ல உணர்வு அடைவீங்க.
உங்களை எத்தனை பேர் தற்போது தேவன் சொல்ற ஏதோ ஒன்றை பத்தி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க அதை செய்யலைன்னா <laughs> அப்போ நான் நீங்க செய்யாத சமயத்துல உங்க கையை நான் பார்க்க விரும்புறேன். சரி, நன்றி. சரி, இது கீழ்ப்படியாமை, ஒழுங்கு இல்லாதது. நான் அதை செய்வேன், நீங்க எப்ப செய்வீங்க? <laughs> இதுதான் மிகப்பெரிய வஞ்சகம், தாமதம். இந்த வாரம் நம்ம வஞ்சகம் குறித்து பேசணும். ஆண்டவர் எனக்கு ஒரு நாள் சொன்னாரு, நல்ல நோக்கங்கள் மட்டும் போதாது, அவை தேவனை பின்பற்றலாம் மாறாதுன்னு. நாமே நம்மை ஏமாற்றிக் கொள்கிறோம். ஆமா, என் மனசு சரியாதான் இருக்குன்னு. <laughs> ஒரு காலத்துல எனக்கு ஒரு ஊழியக்காரி இருந்தா. அவ எப்பவும் வேலைக்கு தாமதமாக தான் வருவா. நான் என் கண்ணியமைகளை அசைச்சு கவனமா இருந்துக்கன்னு சொன்னேன். <laughs> நான் அதுல சரியா இருந்தேன். அவ எப்பவும் வேலைக்கு தாமதமாவே வந்து என் மனசுப்படி சரியா தான் இருக்குன்னு சொன்னா. ஒரு காலையில நான் அவளை கூப்பிட்டு என் மனசு சரியா இருக்குன்னு சொல்லி, நீ மறுபடியும் தாமதமா வந்தா உன்னை நான் வேலையிலேருந்து நீக்கிடுவேன்னு சொல்லிட்டேன். அது ஏன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவன் ஒருபோதும் மறுபடியும் தாமதமாகவே வரல. <laughs> சரி, உன் மனது உலகில் ரொம்ப இனிதாக இருக்கலாம், ஆனால் அது நல்ல எண்ணங்கள் முழுமையாக கட்டளையை பின்பற்றலாக இருக்காது. அதுக்கு நான் என்ன செய்யணும்? இப்போ அதுக்கு என்ன வழி? உடனடி கீழ்ப்படிதல், முழுமையான கீழ்ப்படிதல். இயேசு மரண பரியந்தம் கூட தேவனுக்கு உடனடியாகவும் முழுமையாகவும் கீழ்ப்படிந்திருந்தார். இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.